இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம மக்கள் நாயகன் ramarajan நடிப்பில் வெளிவந்திருக்கிற saamaniyan அப்படிங்கிற படத்தோட விமர்சனம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்டுகளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த ரெண்டு பேருக்குமே கில்லி ஏற்படுத்தியவர் தான் நம்ம மக்கள் நாயகன் ramarajan. அவருடைய படங்கள் எல்லாமே காரன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளில் தான் முடியும். அந்த படங்கள் சக்கபோர்டு போட்டன. ஏ சென்டரில் மட்டும் இல்லை, பிசி சென்டர் பார்த்தீங்கன்னா ராமராஜனின் கோட்டை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிச்சுக்கிட்டு ஓடிச்சு அந்த படங்கள். இப்போது பல வருடங்களாக வெற்றி படங்களை கொடுத்து மிகப்பெரிய உயர்த்திருந்த ramarajan அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு அப்புறம், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் வந்து மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து எங்கே இருக்காருன்னு தெரிலன்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை தடம் புரண்டு போட்டு விடுது. விபத்தை சந்தித்தார். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா உடலும் பாதிக்கப்பட்டது. இப்போ அவர் வந்து நடித்தாலும் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு பிடிவாதம் இருக்கிறதா கோடம்பாக்கத்தில் தகவலாக உலா வரும். இப்போ அவர் பிடிவாதத்தை உண்மையாக்கி இருக்கிறார் இந்த saamaniyan படத்தின் மூலம். ஸோ அதனால தான் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எத்தனையோ கேரக்டர்ஸ் எல்லாம் வந்தாலும் கூட நடிக்காமல் saamaniyan நடிச்சுக்காரு. ஸோ இவ்வளவு பிடிவாதமாக இருந்தவர் சாமானியனில் ஏன் நடித்தார், இந்த படத்தை எதுக்காக ஒத்துக்கிட்டார் அப்படின்னா இந்த படத்தோட கதையை தான் நம்ம சொல்லணும். முதல் பாதி வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக லீடு சீன்ஸோட போகுது. ஆனால் இரண்டாம் பாதி பார்த்தீங்கன்னா நாம் சந்திக்கிற பல பிரச்சனைகள், குறிப்பாக இஎம்ஐ, பர்சனல் லோன், இது போன்ற பல விஷயங்களை ஆழமாக பேசுது இந்த படம். இரண்டாம் பாதி ஆழமாகவும் எமோஷனாகவும் இருக்குது. சரி, அப்படி என்னதான் கதை அப்படின்னா படத்தோட ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ramarajan மற்றும் அவருடைய நண்பர்களான ms bhaskar, Radharavi மூணு பேரும் சேர்ந்து ஒரு வங்கியை வந்து கொள்ளையடிக்கலான்னு திட்டம் போடுறாங்க. வங்கி வாடிக்கையாளர்களை துப்பாக்கி முனையில் இருக்க வைத்து தங்களுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. இப்போது அந்த கோரிக்கை என்ன, அது நிறைவேறிச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த saamaniyan படத்தோட ஒன்லைன் கதை. இப்போது இந்த படத்தில் ramarajan பார்த்தீங்கன்னா மதுரை மலிக்கொழுந்து வாசம்னு அவருடைய மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு பாடலோட தான் அறிமுகமாகிறாரு. ஸோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா ராமராஜோட ஆதிக்கம் திரையுலகத்தில் வந்து இருக்குது, இப்பவும் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஓப்பனிங்லேயே அட்டகாசம் பண்ணுறாரு. ஸோ அவருடைய டயலாக் டெலிவரி ஆகட்டும் எல்லாமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. குறிப்பாக வசனம் பார்த்தீங்கன்னா சின்ன கடையில் தான் கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு எழுதியிருக்கு. ஆனால் பேங்கில் கடன் ஆயிலை முறிக்கும் அப்படின்னு தான் எழுதி போட வேண்டியிருக்கு. இன்னைக்கு பாட்டு பாடி பால் கறக்க முடியாது, மிஷனை மாட்டி விட்றேன் நீங்களே கறந்துக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ramarajan வேற லெவலில் அப்டேட் ஆகி வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா படத்தில் மிகப்பெரிய குறை என்னன்னா அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய விபத்தாகட்டும், அதன் மூலம் உடல் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரொம்ப கொஞ்சம் உடம்பு ட்ரபிள் ஆனதாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயதும் மிக முக்கிய காரணமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் வந்து பெரிய அளவில் மாற்றத்தை காணல, உடல் மொழியில் வந்து பெரிய அளவில் வித்தியாசத்தை அவர் காட்டவில்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டயலாக் டெலிவரி, முகபாவனை இதுலேயே வந்து நடித்து ஸ்கோர் பண்ணுறாரு. அது மட்டும் கிடையாது, ms bhaskar, ராதாரவி ரெண்டுமே வந்து சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. மெட்டியோலி போஸ் ராமராஜோட பெண்ணாக நடிச்சிருக்கீங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா சிறப்பான தேர்வுன்னே சொல்லணும். ஸோ ramarajan இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு கதையை தந்த நிச்சயமாக பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து எடுத்திருக்காரு. இந்த படத்தை இயக்கிய டைரக்டர் ராகேஷையும் நம்ம வந்து பாராட்டி தான் ஆகணும். ramarajan பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தோட சமூக கருத்தை பறைசாற்றுகின்ற ஒரு படத்தோட தான் கம்பேக் கொடுத்துருக்காரு. அதையும் நாம் வந்து வரவேற்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான படங்களில் சின்ன சின்ன விஷயங்களில் மாறுபட்டு ஏற்பாடு பண்ணி அவர் நடித்தார்னா கண்டிப்பாக இப்போவும் ramarajan தன்னுடைய பழைய ரசிகர் கூட்டத்தை திரை அரங்குக்கு இழுப்பார், அழைத்து வருவார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அதற்கு இந்த samaniyan தான் மிகப்பெரிய பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ யாரெல்லாம் இந்த samaniyan படத்தை பார்த்துருக்கீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.